ஹலோ ரம ரம போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது பக்தர் ஆர்தர் ஆஸ்போர்ன் பார்ப்போம். அருணாச்சலத்தை விட்டு அசையாமல் அருணாச்சலத்தை தன் இதயத்தில் வைத்திருந்தவர். நிச்சயமாக இவை அனைத்தும் உண்மை. இவை புகழ்பெற்ற வார்த்தைகள் ஆகும். அதை நாம் நம் இதயத்தில் பாதுகாக்க வேண்டும். பெரிய மனிதர்களின் வார்த்தைகள் எல்லா நேரத்திலும் அனைவருக்கும் எல்லா நிலைகளிலும் உண்மையாக இருக்கும். ஆர்தர் ஆஸ்போர்ன் யார்? அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் லண்டனில் பிறந்தார். அவரது தந்தை ஒரு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் அவரது தாயார் கவிதை மற்றும் தோட்டக்கலையில் ஆர்வமுள்ள ஒரு எளிய பக்தியுள்ள பெண்மணி. ஆஸ்போர்ன் இந்த இரண்டு பண்புகளையும் தனது தாயிடமிருந்து பெற்றார். அவர் தனது வாழ்நாள் முழுவதும் தோட்டக்காரராக, விவசாயியாக இருக்க விரும்பினார். ஆனால் அவரது தந்தை அவரை ஆக்ஸ்போர்டில் சேர்த்து பத்து தங்கப் பதக்கங்களுடன் அற்புதமாக வெளியேறினார். பெற்றோரின் ஆசைகளை நிறைவேற்றினார். ஆனால் அவரது வாழ்நாள் முழுவதும் அவர் கவிதை மற்றும் தோட்டக்கலை காதலராக இருந்தார். பகவானின் சந்நிதியில் நடந்ததை தவிர அவருடைய ஆன்மீக அனுபவங்கள் அனைத்தும் அவருடைய தோட்டத்தில் நடந்தன. அவரது குழந்தை பருவத்திலிருந்தே அவர் ஆழமான மற்றும் உயர்ந்த நோக்கத்தை, வாழ்க்கையில் அர்த்தத்தை நாடினார். மைதானத்தில் விளையாடும் சிறு குழந்தையாக இருந்தாலும் உலக வாழ்க்கை அர்த்தமற்றதாக உணர்ந்ததாக அவர் என்னிடம் கூறினார். இந்த உணர்வை அவரால் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் அவருக்கு ஒரே ஆதரவாக இருந்தன. தேடுகிறவன் கண்டடைவான். இதுவே தனது வாழ்நாள் முழுவதும் சத்தியத்தை தேடுபவராக மாற்றியது என்று அவர் என்னிடம் கூறினார். ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அவர் பிரெஞ்சு தத்துவஞானி ரெனே கியூனானின் எழுத்துக்களை கண்டார். மேலும் அவர் சிலிர்த்து போனார். ஏனெனில் ரெனே குவேனனின் போதனை இருப்பது ஒன்று, இந்த போதனை உண்மை என்று அவர் உடனடியாக உணர்ந்தார். உலக வாழ்க்கையின் பயனற்ற தன்மையின் மீதான அவரது அமைதியின்மையும் அதிருப்தியும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருப்பதை உணர்ந்தவுடன் கைவிடப்பட்டது. இதைத்தான் அவர் பகிர்ந்து கொண்டார். இருப்பது ஒன்றுதான், மற்றொன்று இல்லை என்றால் அந்த ஒரு உயிரைத் தவிர என்னால் வேறு யாராகவும் இருக்க முடியாது. எனவே ஒருவரின் உண்மையான இருப்பை உணர்ந்து கொள்வது, அந்த முழுமையுடனான அடையாளத்தை உணர்வது, அது ஆரம்பம். எனது தேடலில் ஒரு தேடலில் இருந்து நான் ஒருபோதும் மாறவில்லை அல்லது ஒதுங்கவில்லை. இது பகவானைப் பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது. பின்னர் அவர் லூசியாவை சந்தித்தார். அவளை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இருவருக்கும் வாழ்க்கையில் ஒரே மாதிரியான ஆசைகள் இருந்தன. அவளும் உண்மையை தேடிக்கொண்டிருந்தாள். அவர்களுக்கு கொடுத்த மற்றொரு குருவிடம் ரெனே குயேனன் வழிகாட்டினார். அவர்கள் உன்னிப்பாக பின்பற்றிய மந்திரங்களை உச்சரிக்கும் மிகவும் கடுமையான சாதனா. அந்த நேரத்தில் தேடுபவராக இருப்பதற்கு கூடுதலாக ஒரு தீவிர அறிவுஜீவி ஆஸ்போன் படித்தார் மற்றும் பயிற்சி கூட செய்தார். ஒரே நேரத்தில் சூபிசம், பௌத்தம், கிறிஸ்தவம் மற்றும் வேதாந்தத்தின் கோட்பாடுகள் அவை அனைத்திலும் மாய புலமையை பெறுகின்றன மற்றும் அழகு பாருங்கள் இவை அனைத்தும் அவரை இறுதி போட்டிக்கு தயார்படுத்தியது. நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம். ரமா ரமா பூ போட்டு.